திரளான மீட்பும் உண்டு. அப்ப பாருங்க, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. கர்த்தரிடத்துல என்ன இருக்குது? கிருபையும் அவரிடத்துல திரளான மீட்பு உண்டு. அப்ப கிருபைன்றத உன்னை மன்னிக்கிறது தான் அந்த கிருபை, உன்னை உயர்த்துகிறது தான் அந்த கிருபை, உன்னை ஆசீர்வதிக்கிறது தான் அந்த கிருபை, உன்னை நல்லவனா நல்ல வாழ்க்கையை வாழ வைப்பதுதான் கிருபை. அந்த கிருபையும் மீட்பும் அவரிடத்துல உண்டு. திரளான மீட்பு அவர்கிட்ட இருக்குதுங்க. உன்னை மீட்டெடுக்கிற சக்தி அவர்கிட்ட இருக்குதுங்க. உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குதுங்க. அவரை நீ நம்பி இருந்தாக நிச்சயமா அவருடைய கிருபையும் திரளான மீட்பும் உனக்கு கிடைக்கும். இதை தான் யார் சொல்றா? பெரிய ஞானி சாலமோன் சொல்றார். நல்லா அனுபவிச்சார் அவர். அனுபவிச்சு எழுதுற ஒரு மனுஷங்க. ஒருத்தருடைய அனுபவத்தை கேட்கும்போது நம்மளுக்கு நிச்சயமா அது ஒரு நம்மளுக்கு ஒரு எவிடன்ஸா மாறும், ஒரு சாட்சியா மாறும், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் ஒருத்தருடைய அனுபவம். இல்லையா? ஒருத்தருடைய அனுபவம் இன்னொருத்தருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்ப நம்ம அவங்கள பார்க்கும்போது நம்ம என்ன ஆகும்? அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நம்ம நல்லா இருப்போம். அவங்க கெட்ட காரியங்களா அகப்பட்டாங்கன்னா நம்மளும் அதை யோசிக்க ஆரம்பிச்சு. இல்லையா? சொல்றாங்க, இந்த மேகி சாப்பிடாத, இதுல ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தர் இப்ப சாப்பிட்டு வயிற்று வலியில ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் ஆயிருக்கு. இப்ப அங்க பாக்குற ஜனங்க எதனால அட்மிட் ஆனாங்க? இவங்க வயிற்று வலி, எந்த எதை சாப்பிட்டு? மேகி. இப்ப இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. இப்ப உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்களா? ஏன்னா ஒருத்தருடைய அனுபவம் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இல்லையா? ஒருத்தருடைய அனுபவம் ஒருத்தருக்கு எடுத்துக்காட்டு. அப்போ தே இந்த மனுஷன் யாருடைய அடையாளம்னு பார்த்தா ஆயிரம் பொண்டாட்டியும் இவருக்கு பேரு பாரு. ஏன்னா ராஜா அழகானவன், ஆஸ்தி சொத்து எல்லாம் நிறைய இருக்குது, எக்கச்சக்க ஜனங்களை கல்யாணம் பண்ண, எழுநூறு மனைவி, சொந்த தாலி கட்டி. இல்லையா? சொந்தமா தாலி கட்டின மனுஷன் எழுநூறு மனைவி, கைவிடப்பட்டது, டைவர்ஸ் ஆனது, அது அந்த கேஸெல்லாம் சேர்த்துக்கு வந்து முந்நூறு பேர். அப்போ கணக்கு போடுங்க, ஆயிரம் பேரு உடையவர், அவ்வளோ ஆண்டு அனுபவிச்சவன். அவர் சொல்றாரு, நான் அனுபவிக்காதது ஒண்ணுமே இல்லை, அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் ஆத்துமா கடவுளுக்காக காத்திருக்கிறது. ஏன்னா அவர்கிட்ட தான் மன்னிப்பும் மீட்பும் கிருபையும் இருக்குதுன்றது தெரியும். அவ்வளோ வாழ்க்கை ஆடம்பரமா வாழ்ந்தாலும், சம்பூர்ணமான வாழ்க்கை வாழ்ந்தாலும், நான் கண்டதெல்லாம் அடைஞ்சு திருந்தாலும், ஆனா எனக்கு மீட்புன்றது அவர்கிட்ட இருக்குது. இல்லையா? என் வெள்ளி காசு பணம் பொண்ணு எதுவுமே என்னை காப்பாத்தாது. அவர்கிட்ட தான் மன்னிப்பு இருக்குது, அவர்கிட்ட தான் மீட்பு இருக்குது, அவர்கிட்ட தான் கிருபை இருக்கிறது. அல்லேலூயா. அதை தான் சொல்றார், இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்கள் என்றும் மீட்டுக்கொள்ள. அப்ப எல்லா அக்கிரமத்திலிருந்தும் மீட்டுக் கொள்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே.
அதனால தான் அவர் பலியானார். ஏன் பலியானார் தெரியுமா? ஏன் இயேசு வந்து பலியானார்? மாபெரும் தேவன் மனுஷனாய் அவதரித்தார். ஏன் அவதரித்தார்? மண் உலகில் வாழும் மனிதர்களை மீட்கும்படிக்காக அவரையே தன்னை தந்து தியாக பலியாய் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த பூமியில சிந்தி அந்த மீட்பை மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த அறிவு ஜனங்களுக்குள் இல்லாததனால்தான் அவர்கள் சங்காரமாகிறார்கள் மூட நம்பிக்கையிலே. இந்த அறிவு ஜனங்களுக்கு இல்லை. என்னடா மாபெரும் தேவன் மனிதனாய் பிறந்தார், எதுக்காக பிறந்தார்? நம்மளை மீட்பதற்காக. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார் பாருங்க.